அமெரிக்காவின் தாக்குதலுக்கு ஈரான் எவ்வாறு பதிலளிக்கலாம்? தெஹ்ரானில் உள்ள மத்திய கிழக்கு மூலோபாய கற்கை நெறி தலைமையகத்தில் மூத்த ஆராய்ச்சியாளராக பணியாற்றும் அப்பாஸ் அஸ்லானியின் வார்த்தைகளில், அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகு ஈரான் மூன்று முக்கியமான பாதைகளை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. முதலாவது, குறைவான அளவிலான பதிலடி தாக்குதலால் ஏற்பட்ட சேதத்தின் அளவை பொறுத்தது. ஈரான் ஒரு கட்டுப்பாடான குறைந்த அளவிலான பதிலடிக்கு செல்லக்கூடும் என அஸ்லானி கூறினார். ஆனால் அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதல் நடத்தியதுடன் இது அமெரிக்கா நேரடியாக ஈரானுடன் போர் நிலைக்கு நுழைந்ததையும் குறிக்கின்றது. இதற்கு பதிலளிக்கப்படும் என ஈரான் முன்பே எச்சரித்துள்ளது என்று அவர் கூறினார். முழுமையான போர் நடவடிக்கை இரண்டாவது வழிகாட்டி என்னவென்றால் முழுமையான போர் நடவடிக்கை. இதன் மூலம் ஈரானும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் உட்பட தனது விரோதிகளின் நலன்கள் மீது மிக கடுமையான தாக்குதல்களில் ஈடுபடலாம். இது இஸ்ரேலின் அணு நிலையங்கள் அல்லது ஈரானின் நண்பர்கள் ஒன்று கூடிய பிறகு இலக்குகள் ஆகியவற்றையும் உள்ளடக்கிய பெரிய அளவிலான தாக்குதலாக இருக்கலாம். இரண்டையும் இணைக்கும் கலப்பு நெருக்கடி மூன்றாவதாக. மூன்றாவது சாத்தியமான நிலைமை என்னவென்றால் முன்பு கூறிய இரண்டையும் சேர்த்து ஒரு கலப்பு பதிலடி. இதில் ஈரான் ஹார்மோஸ் வளைகுடா போன்ற முக்கிய பகுதிகளையும் பயன்படுத்தி அந்த வழியாக நடைபெறும் எரிசக்தி விநியோகத்தை தடுத்து பகுதியின் பொருளாதார சமநிலையை பாதிக்கக்கூடும் என அஸ்லானி கூறுகின்றார். இந்த மூன்று பாதைகளிலும் எந்த ஒன்றை ஈரான் தேர்ந்தெடுக்கும் என்பது எதிர்காலத்தில் சில நாட்களில் ஏற்படும் சூழ்நிலைகளை பொறுத்தே இருக்கின்றது. இதேபோன்று உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள எமது சேனலுடன் இணைந்திருங்கள்.